அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் திருப்பெயரால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் குனியமுத்தூர் கிளையின் சார்பாக ஏராளமான சமுதாய பணிகள் செய்து வருகிறோம். அதில் ஒரு அங்கமாக ஆதார் முகாம் வந்து கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து ஏராளமான மக்கள், ஒரு கு- ஐ- சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ப பங்கு பெற்று பயனடைந்தார்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஆதாரில் பயோமெட்ரிக் அப்டேட்டு, அட்ரஸ் சேஞ்சிங்கு, இந்த மாதிரி இன்ன பிற விஷயங்கள்லாம் அது ஆதார் முகாமில் பண்ணிகிட்டு இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி சொல்லிக்கலாம் அது வந்து
நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதில் சமுதாய பணிகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த தான முகாம், அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் மருத்துவ முகாம், மருத்துவ சேவைகள், இந்த மாதிரி வந்து சமுதாய பணிகள் நிறையா பண்ணிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய காலங்கள்லையும் சமுதாய பணி இந்த மாதிரி Aadhaar camp, voter I D, ration card உட்பட்ட உட்பட்ட அனைத்து கேம்புகளும் வந்து நம்ம பண்ணலாம்னு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆரம்பிக்கப்பட்டவங்க.
முன்னால் வந்து ஆரம்பிக்கப்பட்ட முகாம் வந்து பதினேழாம் தேதி நம்ம தொடங்கணும். பதினேழாம் தேதி தொடங்கி வந்து இங்கே உள்ள மக்களுக்கு மட்டும் ஒரு மூன்று நாள் நடத்தலாம் என்று திட்டமிட்டிருந்தோம். அதுக்கப்புறம் மக்களுடைய கூட்டங்கள் இப்போ வெளியே ஊ- ஊர்ல இருந்துலாம் வராங்க, பக்கத்தில் கரும்பு கடை, அதுக்கப்புறம் உக்கடம், அதை தாண்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்தெல்லாம் வராங்க. அதனால அவங்களுக்காக இனி ஒரு மூன்று நாட்கள் வந்து அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு சொல்லி இப்போ சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வந்து இந்த முகாமை நடத்திட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆஹ், ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பங்கு பெற்று இப்போ வரைக்கும் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.